என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
அமைச்சர் அன்பரசன் துவக்கி வைத்த ஹெலிகாப்டர் சுற்றுலா மையத்தில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை கோவளம் ஹெலிகாப்டர் மையத்தில் பொங்கல் விழா ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் கிழக்கு கடற்கரை சாலையில் உள்ள கோவளம் ஊராட்சியில் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை மற்றும் ஏரோட்டான் ஹெலி ஸ்டேஷன் நிறுவனம் இணைந்து பொங்கல் விழா நடைபெற்றது. கடந்த பதினோராம் தேதி குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் அன்பரசன், திருப்போரூர் ஒன்றியக்குழு பெருந்தலைவர் எஸ் ஆர் எல் இதயவர்மன் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இதில் நபர் ஒருவருக்கு ஆறாயிரம் கட்டணம் செலுத்தி வானில் ஆயிரம் மீட்டர் உயரத்தில் பறந்து ஐந்து நிமிடத்திற்கு கிழக்கு கடற்கரை சாலையின் கீழ் உள்ள இயற்கை காட்சிகளை கழுகு பார்வையில் கண்டுகளிக்கும் வகையில் ஹெலிகாப்டர் சுற்றுலா நடைபெற்று வருகிறது. பொங்கல் பண்டிகையொட்டி ஹெலிகாப்டர் தளத்தில் பொங்கல் விழா நடைபெற்றது. ஹெலிகாப்டர் முன் கரும்பு மண்பானை வைத்து பொங்கல் விழாவை கொண்டாடினர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக திருப்போரூர் ஒன்றிய குழு பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார். இதில் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த ஹெலிகாப்டர் சவாரி வரும் பதினேழாம் தேதி வரை நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது. நிகழ்வில் சுற்றுலாத்துறை மற்றும் ஏரோட்டான் நிறுவன பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.